அனைவருக்கும் இனிய வணக்கம். ஔவையார் இயற்றிய ஆத்திச்சூடியில் சான்றோன் இனத்திரு, சான்றோன் அறிவு ஒழுக்கம் நிறைந்த பெரியோர்களிடம், இனத்திரு சேர்ந்து இரு, அதாவது அறிவு ஒழுக்கம் நிறைந்தவர்களுடன் சேர்ந்து வாழ்தல் என்றும் நன்மையை தரும். கதைக்கு செல்வோமா? பூபதி ரமா தம்பதியர் இரட்டை ஆண் குழந்தைகளோடு இன்பமாக வாழ்ந்து வந்தனர். திடீரென ரமா நோயில் இறந்துவிட பூபதியால் தன் மனைவியின் நினைவுகளை மறக்க முடியவில்லை. ஆகவே தன் குழந்தைகளை தன் உறவினரிடம் ஒப்படைத்துவிட்டு காசி புறப்பட முடிவு செய்து தன் சித்தப்பா வீட்டிற்கு சென்றார். சித்தப்பா மரம் வியாபாரி. தன் சித்தப்பாவிடம் தன் இரண்டு குழந்தைகளுள் ஒன்றை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு, நான் மன நிம்மதிக்காக வெகு தூரம் செல்வதால் சில நாட்கள் கழித்து அழைத்து செல்கிறேன், அதுவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். பிறகு தன்னுடன் அழைத்து வந்த மற்றொரு குழந்தையை தன்னுடைய ஆசிரியரான மனோகரிடம் ஒப்படைத்துவிட்டு காசி சென்றார். சித்தப்பாவிடம் ஒப்படைக்கப்பட்ட குழந்தை வளர்ந்த பிறகு தங்களிடம் வேலை பார்ப்பவரை, டேய் இங்க வாடா, மரத்தை பார்த்து தூக்கு, சரியா வேலை செய்யல உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன், முட்டாள், 3 வேளையும் நல்லா சாப்பிடுற, உன்னால வேலையை ஒழுங்கா செய்ய முடியாதா என்று அதிகாரம் செய்து கொண்டும் மற்றவர்களை அவமானப்படுத்தி கொண்டும் இருந்தான். 20 ஆண்டு கழித்து தன் பிள்ளையை காண பூபதி தன் சித்தப்பா வீட்டிற்கு வந்தபோது தன் தந்தை வயது உடையவர் என்று கூட தெரியாமல், டே கிழவா, வழியை விட்டு நில்லுடா, மரம் தூக்கிட்டு வராங்க என்று கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசியதை கேட்டவுடன் மனம் நொந்து போனார். பிறகு யாரிடமும் கூறாமல் பூபதி வெளியே வந்து தன்னுடைய மற்றொரு மகனை காண தன் ஆசிரியரான மனோகர் வீட்டிற்கு வந்தவுடன், வாருங்கள் ஐயா, இங்கே அமருங்கள் ஐயா என்று கூறி பழங்கள் சிலவற்றை கொண்டு வந்து தந்து உண்ணுங்கள் ஐயா என்று அன்பாகவும் ஆசையாகவும் பேசியதை பார்த்தவுடன் தந்தையின் மனம் தான் பெற்ற பிள்ளையை பார்த்து மகிழ்ந்தது. அப்பொழுது ஆசிரியர் உள்ளே நுழைந்தவுடன் தன்னை அடையாளம் கண்டுகொண்டு அன்பாக பேசினார். பிறகு தன்னுடைய வளர்ப்பு மகனை அழைத்தார். வந்திருப்பது யார் என்று தெரிகிறதா என்று கேட்க, தெரியவில்லை ஐயா என்று அவன் கூற, உன் அப்பாதான் வந்திருப்பது என்று கூறியவுடன் மிகவும் மகிழ்ந்து தன் தந்தையின் கால்களில் விழுந்து வணங்கிய தன் அன்பு நிறைந்த செல்வ மகனை தன் மார்போடு தழுவிக்கொண்டார். தன் மகனை நன்றாக படிக்கவும் வைத்திருந்தார் ஆசிரியர். அப்பொழுது நினைத்தார் பூபதி, அந்த மகன் மீது தவறு இல்லை. மரம் வியாபாரியுடன் இருந்ததால் அங்கே பேசும் சொற்களை கேட்டு கேட்டு அவன் அவ்வாறு பேச கற்றுக்கொண்டான். ஆசிரியரிடம் இருந்தவன் அவருடைய அன்பான சொற்களை கேட்டு கேட்டு அன்பான சொற்களை பேச கற்றுக்கொண்டான். நாம் நல்லவர்களோடு பழகினால் நமக்கு நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல குணநலன்களும் நமக்கு வரும்.
எங்கே நல்ல சொற்கள் பேசப்படுகிறதோ அங்கே நாம் இருந்தால் நமக்கும் அதே சொற்கள் தான் பேச வரும். அந்த மகன் மீது இருந்த கோபமெல்லாம் குறைந்தது. நாமும் நல்லவர்களோடு சேர்ந்து வாழ்வோமா? நன்றி.